I, I personally think travel is the best form of education. Like there's a quote that says that religion makes you hate people that you have never met before, be it religion or caste or whatever. Which is so true. I mean, we, we tend to judge people even before we have met them. But when you travel, I mean, I experience people from different nationalities, religion, their culture, experience their culture. You start to empathize with people. You start to, you become more empathetical to, to people around you. It makes you a better person.
நூற்றுக்கு நூறு உண்மையை சொல்லியிருக்கிறாரு நம்ம அஜித்குமார். பயணம் நம்மளை மாற்றம், நம்மளை புதிய மனிதனாக மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக ஒரு மனிதன் குரல் கொடுத்துருக்கிறாரு. எத்தனையோ பேர் பைக்கை தூக்கிக்கிட்டு ஏன்டா வெறுமையாக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, பயணம் பயணம்னு சொல்லி காசை கரியாக்குறீங்களாடான்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் ஒரு பயணம் அப்படிங்கிறது உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு தொழிலையும் ஏதோ ஒரு வேலையையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்ப கடமைகளை அருமையாக நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. எப்பப்போ அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பப்போ அவங்க பைக்கையிலையோ காரையோ எடுத்துட்டு இந்த நாட்டோட ஏதோ ஒரு மூலைக்கு அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பயணம் பண்ணும்போது தான் நம்ம புதிய மனிதர்களை பார்க்க முடியும். புதிய தேடல் தான் என்றைக்குமே ஒரு புதிய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். கண்டிப்பாக பயணம் பண்ணுங்க. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து பைக் ரைடில் கன்னியாகுமரியிலிருந்து தரவு மார்க்கமாகவே லடாக் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற Umlingla பாஸ், உலகத்திலே மிக உயரமான சாலை இருக்கிற பகுதிக்கு வந்து எங்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கோம்.
தாய் மண்ணு, தாய் மண்ணு, தாய் மண்ணு, தாய் மண்ணு, தாய் மண்ணு. We are doing. Siva, சத்தியமா சொல்றேன், நீ இல்லைன்னா என்னால இதெல்லாம் பண்ண முடியாது. இந்த இடத்துல நிக்கும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? ஜெகதீஷா, இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணம் நீ தான். உன்னாலதான் என்னால என்ன என்ன இந்த இடத்துக்கு அனுப்ப அனுப்ப முடிஞ்சது. அவ்வளவு பெருமையா இருக்கு. நான் சின்ன பிள்ளை மாதிரி அளவு அழுதே ஆகணும். எங்க அம்மா அப்பா எனக்கு எவ்வளவு உற்சாகம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி என் பொண்டாட்டி இல்லாட்டி நீ என் உயிர், என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் என்னை சாதிக்க வச்சு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்க. பதினேழு பேரை நான் கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கேன். நானும் இந்த மாதிரி இவ்வளவு விருப்பம் நிக்கிறேன். சிவா, நீ இல்லைன்னா என்னால பண்ண முடியாது சிவா.
என் என் மனைவிக்கு ரொம்ப நன்றி. என்னால அவளை அவ அவளை நினைச்சா எனக்கு அப்படி வருது. இப்போ வரைக்கும் ஏன் பண்ற எதுக்கு பண்றேன்னு ஒரு கேள்வி இல்லாம உன்னால முடியும்னு சொன்ன பாத்தியா, வேற லெவல் மணி. கடவுள் கொடுத்த கிஃப்ட் எனக்கு நீ முடியவே முடியாது. என்ன அவளை நினைச்சாலும் முடியல. இவ்வளவு தூரத்துக்கு வந்தனால அவ இல்லைன்னா என்னால ஒரு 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 கேள்வி கேட்டல. நானாவது எதுக்கு பண்ற, ஏன் பண்ற, என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒரு போன் பண்ணியா கொட்டியா ஒண்ணும் இல்ல. அவ பாட்டி எனக்கு அவ்வளவு சுதந்திரம் கொடுத்துருக்கிறான். இந்த மாதிரி ஒரு மனைவி யாருக்கும் அமையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு. Thank you Seema, thank you.
நானே பைக்ல இருக்கும்போது பைக் உட்காருங்க, பைக் உட்காருங்க. நானே வந்து பைக்ல வர ஏறும்போது நிக்கவே இல்லை. ஆளுகெல்லாம் ரொம்ப லேட்டா வர்றாங்கன்னு தெரியும், ஆனாலும் நிக்கல. ஏன்னா எனக்கு ரெண்டுக்கு மேல வண்டி போகல. ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வெறும் பத்து பதினஞ்சு தான் போகுது.
Hello guys. Am I fine? Yes, Anna. Anna is okay? It's fine.
கற்பூரத்தை கையில வச்சிருக்கீங்களா? டீ சொல்லிருக்கா?
எத்தனை பேருக்கு என்ன சொல்லி நான் டீ சாப்பிட்டீங்களாண்ணா?
சாய் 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 கித்தனா சாய் யாருக்கெல்லாம் வேணும்? ஒண்ணு ரெண்டு, எனக்கு ஒண்ணு ரெண்டு.
மூணு.
ஆ இல்ல இல்ல பிரச்சனை கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். Ladakh the riders paradise. Yes, that's true. Riders paradise.
Okay.
ஆனா அண்ணன் வந்து காரோட பாரடைஸ், கார் காரை கொண்டு வந்திருக்காப்ப. நினைச்சு கூட பார்க்கல உண்மையில. அசால்ட்டா எடுத்த பிளான் இது. கொஞ்ச நேரம் டீ சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்தா பெரிய ஆச்சரியங்க. நம்ம தமிழ்நாட்டோடைய famous moto vlogger, rider, traveller நம்ம நிதிஷ் ப்ரோ வந்து வந்திருந்தார். நிதிஷ் ரைடர் என்ஆர்எஃப் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. காய்ஸ், எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி ஆளே இருந்தது ஒரு ஆள் பாருங்க. வர வர வெயிட் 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 இதா பாருங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியும் தெரியும். நம்ம கேஆர்எஃப் பாக்குற எல்லாருக்குமே என்ஆர்எஃப் தெரியும் கண்டிப்பா.
கண்டிப்பா தெரியும்.
ஆமா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலு.
பைக்
ஏற்கனவே மூணாவது வாட்டியா அப்புறம் இது வேர்ல்டு இந்த ஆல் ஓவர் இந்தியா ரைடு மூணாவது வாட்டியா கிட்டத்தட்ட பண்றாப்ல. முதல்ல சோலோ, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் தனியா எங்கிட்ட போவாரு, போயிட்டே இருக்க வேண்டியது.
யாருக்கு யாரு கூட போறப்போ போயிட்டு இருக்க வேண்டியதான்.
அதுவும் பாருங்க நிறைய ஸ்ட்ரகிள் வரும், ஆனாலும் பண்ணிட்டு இருப்பாப்ல. நாங்களும் ஒரு வாரமா மீட் பண்ணணும் மீட் பண்ணணும் பண்ணிட்டு இருந்தோம்.
அண்ணா, இப்படி மீட் பண்றதுன்னா கரெக்ட்.
கரெக்ட், அன்எக்ஸ்பெக்டடா மீட் பண்ணு.
அன்எக்ஸ்பெக்டட் மீட் தான் பெஸ்ட் மீட்.
நான் வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ண போறேன் அண்ணே அப்படின்றாப்ல. ஐயோ ப்ரோ என்ஆர்எஃப் எங்க இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ட்டு அப்புறம் மீட் பண்ணோம். கூடவே ஒரு வந்திருக்காரு பாருங்க, பிபின் லவர். எத்தனை பேருக்கு தெரியும்? All India rider, non stop rider. அவரும் வந்து சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஏன்னா எங்க வச்சு பார்த்துருக்கோம் பாருங்க, உலகத்திலே மிகப்பெரிய உயரமான இடத்துல சந்திச்சிருக்கோம் நம்ம கேஆர்எஃப் கூட. கேஆர்எஃப் எல்லாருக்குமே சந்தோஷம், அப்படிதானே காய்ஸ்? சந்தோஷம் தானே?
நம்ம வந்து தமிழ் மோட்டோ விளாகர்ஸ் வந்து சும்மா ஏனோ தானோ அப்படின்லாம் நாங்கள் போகல, ஏதோ ஒரு சாதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு பல பேருக்கு நாங்கள் வந்து எக்ஸாம்பிளாக மாறிட்டு இருக்கோம். இவர் நிப்பி பிபின் விளாகர்னாலும் சரி, என்ஆர்எஃப் நிதின் நிதிஷ் ப்ரோவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ட்ரோன் ஷாட் எடுக்க போறோம். காத்து வர அடிக்குது.
சரிங்களா? நாங்கள் தப்பாக எந்த விஷயத்தையும் பண்ணலை. இந்த உயரத்தில் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கின இடத்துல நாங்கள் நிற்கிறது தமிழ் மோட்டோ விளாகர்ஸ் வந்து கொஞ்சம் பேட் எக்ஸாம்பிளில் போய்கிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி நாங்கள் பண்ணுறோம் பாருங்க. எவ்வளோ வலி வேதனையோட பண்ணுறோம். அந்த சப்போர்ட் கொடுங்க கண்டிப்பாக. எங்களை மா அதாவது என்ன சொல்கிற, நீ தம்பி சொல்லுவாப்புல அப்பப்போ, எங்களை நீங்கள் வந்து அந்த கேட்டகரியில் பார்க்காதீங்க, பைக் ரேசராக பார்க்காதீங்க. நாங்கள் வந்து ரைடர்ஸு, விளாக் விளாக் பண்ணி உங்கள்கிட்ட இந்த இடத்த காட்டுறோம். இவ்வளோ பெரிய அழகான எம்எம்ஏ காட்டுறோம். அதைத்தான் தம்பி அடிக்கடி அவர் வீடியோவில் சொல்லுவாப்புல. அதே தான் நானும் இந்த இடத்துல வச்சு சொல்கிறேன். எங்களை வேற மாதிரி மாற்றுங்க.
கண்டிப்பா
ஒன்லி டிராவலர் டிராவலர் இப்போ bikers bikers we are bikers
இன்னும் actually நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்றதுக்கு வரணும்.
வரணும்.
அதாவது ஆமா, இது வந்து தவறா போட்டுருக்காங்கனால யாரும் பண்ண மாட்டாங்க.
பைக் டிராவலில் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த இதுல இருந்து மாறுங்க அப்படிங்கிறதுக்காக தான்.
கண்டிப்பா ஆனா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே.
ஆமா, சூப்பர், வேற லெவல் அவரோட செட்டப் அது இது. ஓகே, சூப்பர்.
ஐயோ காத்து வேற ஓவர் அடிக்குது.
காத்து ஓவர் அடிக்கப்பா பார்த்து. நிதிஷ் ரைடர் அவரு பாண்டிச்சேரி வண்டி யார் ஆக்சுவலி காரைக்கால் அவரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் தேர்ட்டி சரி சேலமா? சேலம் சேலம் எப்படின்னு வந்து சேலம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி, எல்லாரும் கிளம்புறோம். ஆமாம், இந்த இடத்துல வீடியோ முடிச்சுக்கிறேன் சாமி. ஏன்னா இதுக்கப்புறம் வீடியோக்கு இடம் கிடையாது, இடம் கிடையாது. அதனால என்ஆர்எஃப் கூட சேர்ந்து கேஆர்எஃப் வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இன்னொரு சூப்பரான ரைடு பண்ணுவோம்.
ஜிகு ஜிகுரேல் கிளம்புது பார், நிஜங்களில் பயணமும் தொடங்குது பார். நீ புறப்பட்டு வா, சரிகம சரித்திரம் படைத்திடவா. முன் பகை விட்டு வா, சரிசம உலகத்தில் மகிழ்ந்திடவா. வீட்டிரை விட்டு வா, ஒளி தரும் முகங்களில் பளிச்சிடவா. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும், உள்ளோ சேர்ந்தா எல்லாம் மாறும், உள்ளோ சேர்ந்தா எல்லாம் மாறும்.